உயர்ந்து விட்டது. உண்மையிலேயே மோடி அவர்களே, உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். குழந்தையாக பிறக்கும் போது ஒரு குழந்தையினுடைய எடை என்பது 1.5 கிலோ, 2 கிலோ. இன்றைக்கு மனிதன் 50 வயதை தாண்டியவன் அவருடைய எடை என்பது 60 கிலோவை தாண்டுகிறது. இந்த எடை வளர்ச்சி என்பது எங்கிருந்து வருகிறது என்பதை முதலாவது மோடி அரசு, பிஜேபி அரசு சிந்திக்க வேண்டும். அனைத்தும் அவ்வளவு எடை கூடுவதும் இந்த உணவுப் பொருள் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளின் உழைப்பாலும் ரத்தத்தாலும் உயர்கிறது என்பதை மோடி அரசாங்கத்துக்கு முதலாவது சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உண்மையிலேயே 140 கோடி மக்களுடைய மனிதவள குறியீடு என்பது இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் எங்கிருந்து உயர்ந்திருக்கிறது? யாரால் உயர்ந்திருக்கிறது? இந்த விவசாயிகள் உழைப்பில்லாமல் யாரால் உயர்ந்து விட முடியுமா? யாராவது சாப்பிடாமல் அவர்கள் பட்டினியாக இருந்துவிட்டு உயர்ந்து விடுவார்களா? குஜராத்திலே உண்மையிலே சொல்ல போனால் லஞ்சம் வாங்கும் அதிகாரியை அறையை சாத்தி கொண்டு மொத்தம் பணத்தை கொட்டி வைத்தார்கள். அந்த அதிகாரி 24 மணி நேரமும் பட்டினியாக கிடந்தான். அந்த அதிகாரியை, டேய் நீ பணம் தானே கேட்ட, லஞ்சம் தானே கேட்ட, இதை சாப்பிடுறா கைத அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கத்தி அடிக்கதான் இல்லை, அவ்வளவுதான். பணம் மூட்டையாக கொட்டி வச்சாங்க. ஆனால் அவன் பட்டினியாக கிடந்தான ஒழிய அந்த பணத்தை சாப்பிட முடியவில்லை. உண்மையிலேயே மோடி அவர்களே, நீங்கள் கார்பரேட்டுகளிடம் கொள்ளை கொள்ளையாக எடுத்துக் கொடுக்கிறீர்கள் இந்திய மக்களுடைய உழைப்பை, அந்த விவசாயிகளுடைய உழைப்பை எல்லாவற்றையும் கார்பரேட்டுகளிடம் வாங்கி நீங்கள் சாப்பிடுவீர்களா என்று நினைக்கிறீர்களா? இல்லை உங்களால் சாப்பிட முடியுமா? பணம் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் உணவு என்பது பணத்தால் மட்டும் விளைவதல்ல. இந்த மண்ணுக்கு உயிர் இருக்கிறது என்பதை நம்புகின்ற விவசாயி வாழ்கிற பூமி இது. ஏதோ பாரத பூமி என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய். இந்தியா என்று சொல்வதையே நீ சுதந்திரத்துக்கு போராடாத உங்களுடைய கூட்டம் இன்றைக்கு ஏதோ தவறுதலாக தெரியாமத்தனமாக ஓட்டு பெட்டியிலே என்ன விதமான சூழ்ச்சி வேண்டுமானாலும் செய்யலாம் என்று செய்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள். மூன்றாவது முறையாக முழுமையாக வெற்றி பெறாவிட்டாலும் ஏதோ ஏமாற்றி சந்திரபாபு நாயுடுவும் அங்கே பீகார்ல நிதிஷ்குமாரையும் கூட்டணியாக சேர்த்துக் கொண்டு நீங்கள் ஆளுகின்றீர்கள் என்பது எங்களுக்கும் தெரியும். விவசாயிகள் 75 கோடி மக்கள் ஒன்றுபட்டால் நீ இல்ல, உங்க பாட்டன் இல்ல, உங்க தாத்தா இல்ல, யார் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை விளக்கித்தான் அன்றைக்கு 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வைத்தோம். 385 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து அதை திரும்ப முன்னாலேயே தான், வேற எவனும் இல்ல, இதே மோடி தான் நீங்கள் அதை வாபஸ் வாங்க வைத்து, வாபஸ் வாயால சொல்லாதையா, நீ ஏமாற்று பேர் வழி அரசியலமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வா என்று சொல்லியும், அதே நேரத்திலே அந்த அரசியலமைப்பு சட்டத்திலே நீ குறைந்தபட்ச ஆதார விலையும் அந்த இறந்து போனவர்களுக்கு குடும்பத்தை பாதுகாப்பதற்கான நிவாரணத்தையும் வேலையும் வேலை வாய்ப்பையும் அதே நேரத்தில் அந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்றும் ஒப்பந்தம் போட்டு கொடுக்க சொல்லி கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லாம் இந்திய நாட்டின் உண்மையான பிரதமரா? உங்களுடைய ஒவ்வொரு வாய் சொல்லும் அது உத்தரவாக மாற வேண்டியது. ஆனால் கையெழுத்து போட்டு கொடுத்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றாத பிரதமர் நீங்கள் எல்லாம் லாய்க்கற்றவர் என்பதை சொல்வதை தவிர வேறொன்றுமில்லை. இந்திய நாட்டு மக்கள் 140 கோடி மக்களுடைய 100 கோடி வாக்குகள் உங்களுக்கு வாக்கு வந்துவிட்டதாக நினைத்துக் கொண்டிருக்காதீர்கள். என்றைக்கும் இன்றைக்கு பக்கத்திலேயே பங்களாதேஷ், அதே போல இலங்கையிலே நடைபெற்றதெல்லாம் மறந்து விடாதீர்கள். இந்த மக்கள் அமைதியாக இருக்கும் வரை தான் இருப்பார்கள். ரெண்டு பிரதமர்களையும் தூக்கி எறிந்ததெல்லாம் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வேளாண் சட்டங்களை வாபஸ் பெற வைத்து விட்ட பின்னாடி இன்றைக்கு சந்தைப்படுத்துதல் என்ற கொள்கையை கொண்டு வந்து அம்பானியிடம் அதானிடம் கொடுப்பதற்காக நீங்கள் முயற்சி செய்வது என் ஃபார்ம் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த அவர்கள் ஏற்கனவே அந்த அதானி அமெரிக்காவில இங்கே உற்பத்தி பண்ற மின்சாரம் சொல்லி பொய் சொல்லி 16,000 கோடியை பங்கு சந்தையில் விட்டு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்காவிலே. யாருக்கு? இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மிக பெரும் பணக்காரனாக இருக்கக்கூடிய அதானிக்கு அமெரிக்காவில கைது வாரண்ட். ஆனால் இன்றைக்கு அவனைத்தான் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. ஏன்? அதற்கு என்ன காரணம்? உங்களுக்கு என்ன ஆதாயம்? என்ன? ஒரு குற்றவாளியை பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன? பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் ஓட்டு போடும் உரிமை என்பது மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. எதற்காக? எல்லா மக்களையும் சமமாக நடத்த வேண்டும் என்பதற்காக. அப்படிப்பட்ட உரிமைகளாலும் பறிக்கின்ற நீங்க மோடி அரசு ஏதோ ஆட்சி அதிகாரத்தில் வந்துவிட்டதால் என்ன சட்டம் வேண்டுமானாலும் ஏற்றலாம் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் முயற்சிக்க கூடாது, முயற்சிக்க முடியாது என்று சொன்னால் இதற்கு முன்னுதாரணம் உலகிலேயே இதுவரை நடைபெறாத அளவிற்கு 385 நாளும் ஏதோ எண்ணிக்கைக்காக அல்ல, அதே 8 வழி சாலையிலே டெல்லியிலே அவர்கள் லட்சக்கணக்கான மக்களும் லட்சக்கணக்கான டிராக்டர்களும் காத்திருந்து உண்ணாவிரதம் இருந்து உங்கள் வாயாலேயே வாபஸ் பெற வைத்தது. ஏனென்று சொன்னால் மோடி அவர்களே, விவசாயிகளை ஏமாற்றலாம், பொய் சொல்லிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு தான் தோல்வியை ஏற்படுத்தும் என்பதை இந்த போளூர் வட்டத்தில் நடைபெறுகிற இந்த போராட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இன்றைக்கு தமிழக அரசாங்கம் இன்றைக்கு பெஞ்சல் புயலிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, விவசாயிகளுக்கு வெள்ள நிவாரணம் என்பது, கணக்கெடுப்பு என்பது நடந்தது. கணக்கெடுப்பு எதற்காக நடந்தது என்பது
சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். போன டிசம்பர் மாதம் பெய்த வெள்ளத்தால், மழையால் வெள்ளம் உண்டாகி பெரும் அறுவடைக்கான சேதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் விட்ட குறை தொட்ட குறையாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டங்களை அறிவிக்க முடியாமல் சில மாவட்டங்களை வெள்ளம் பாதித்த பகுதியாகவும் நம்முடைய மாவட்டத்தை அறிவிக்கிறதா வேண்டாமா என்ற ஒரு ஊசலாட்டத்தை இன்னை வரைக்கும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து அங்கங்க மனு கொடுத்திருக்கிறோம்.
எங்களுக்கெல்லாம் விவசாய நிவாரணம் என்பது வேண்டும், பயிர் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது அறுவடை காலத்துல என்று சொல்லி நாம இன்றைக்கு விவசாய நிலைமை என்றது முற்றிலும் சீர்குலைந்த நிலைமையில விவசாயம் இருக்கின்றதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, இதுக்கு ஏதேனும் நிவாரணம் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களிடத்தில் ஒரு சட்டம் இருக்கிறதா என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். குடியரசு தினத்தினுடைய 75வது நிறைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இவங்க பயிர் வச்சாதான் இந்த நாட்டினுடைய ஏழ்மை என்பது சரி செய்யப்படும், ஏழ்மை என்பது இல்லாமல் ஆக்கப்படும். விவசாயிகள் பயிர் வைத்தால்தான் இந்த நாடு மற்ற நாட்டிடத்தில் உணவுக்காக ஏந்தி கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு சொக்காய போட்டுக்கிட்டு அதுக்குள்ள ஜோபியில கை விட்டுட்டு போறாரு. நாங்கள் விவசாயம் செய்யவில்லை என்று சொன்னால் மோடியுடைய பாக்கெட்டில் தட்டி எடுத்துட்டு போயிட்டு நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லாத நிலையை இந்த விவசாயிகள் உருவாக்கி இருக்கிறார்களே, அவர்களை பாதுகாப்பதற்கு டிசம்பர் மாதம் பெய்த மழையில் பெஞ்சால் புடையிலில் பாதுகாப்பதற்கு உங்களுடைய ஏதேனும் ஒரு சட்டம் இருக்கான்னு கேட்கிறேன். இதுக்காக ஒரு விவசாயி 60 நாளா கால வேலை டெல்லியில போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார், உண்ணாவிரதம் நடத்தி கொண்டிருக்கிறாரு. ஆனால் இங்கிருக்கிற மோடி அவர்களால், அவருடைய அமைச்சர் பெருமக்களால், விவசாய அமைச்சகத்தால் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு அனுமதிக்கவில்லை, அவர்களை போய் அந்த விவசாய குழுக்களை பார்க்கவில்லை என்று அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெறுகிறது. நாங்க கேட்க விரும்புகிறோம், 2022 டிசம்பர் மாதம் ஒரு போராட்டம் நிறைவு பெறுகிறது. 14 மாத காலமாக நடத்திய விவசாய போராட்டத்தை நீங்க என்ன சொல்லி முடிச்சீங்க? 3 வேளாண் சட்டத்தை நாங்கள் திரும்ப பெறுவதாக அறிவித்து விட்டு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி அல்வா கிண்டிக்கிட்டு விவசாயிகளுக்கு அல்வா கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறோம். இன்றைக்கு பின்வாசல் வழியாக சட்டங்கள் மூலமாக விவசாய கொள்முதலை யார் வேண்டுமானாலும் நீங்களும் நாங்களும் வச்சுக்கலான்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை. கார்பரேட் நிறுவனங்கள் இன்றைக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் உங்களுடைய விவசாய பொருட்களை வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு சட்டத்தை கார்பரேட்டில் சந்தைமயப்படுத்துகிறோம் என்று நாபாம். அதான் இன்றைக்கு முக்கியமான விஷயம். விவசாயிகள் விடுதலை. 75 கால நரேந்திர மோடி அவர்கள் பேசுகிறார். 75 ஆண்டு காலத்தில் இன்றைக்கு நாபாம் கொண்டு வந்தது மூலமாக விவசாயிகள் கந்து வட்டி கொடுமையிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார்கள். இனிமேட்டுதான் கந்து வட்டி கொடுமையிலிருந்து மாட்டிக்க போறான். கார்பரேட்டர்கள் கையில் மாட்டிக்கொண்டார்கள், கந்து வட்டிக்காரர்கள் கையில் மாட்டி இதுவரையில் ஒற்றை கையில் விலங்கு மாட்டிப்பட்டிருந்த விவசாயிகள் இன்றைக்கு ரெண்டு கையை சேர்த்து பூட்ட வேண்டிய நிலைமையை மத்திய அரசாங்கம் நாபாம் என்ற திட்டத்தின் மூலமாக ஒரு வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்துகிறோம். ஒரே வேளாண் பொருள், ஒரே வேளாண் சந்தை இந்திய நாட்டிற்கு பொருந்தாது என்று ஐக்கிய விவசாய முக்கிய சங்கம் நான் சொல்றோம். என் நாட்டில், என் ஊரில் என்ன விவசாயம் செய்ய வேண்டும், என் நிலத்தில் என்ன விவசாயம் செய்ய வேணாம், நான் தான் முடிவு செய்யணும். நரேந்திர மோடியோ அல்லது ஜியோ ஏர்செல் செல்போனோ அல்லது அதானியோ அல்லது கிர்லோஸ்கர் கம்பெனியோ அது ஜாண்டியர் கம்பெனியோ முடிவு செய்யக்கூடாது என்று நாங்கள் அறிவிக்கிறோம். என்னுடைய நிலத்தில் செய்ய வேண்டிய பயிர் தொழிலை நாங்கள் முடிவு செய்வதற்கு ஏற்றி வைக்கக்கூடிய சட்டத்தை இந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் 10 பேரை வேற வெளியே அமைச்சிருக்கிறீங்க. நரேந்திர மோடி அவர்கள் செய்துவிட்டு இதுதான் விவசாயிகளுக்கு விடுதலை என்று அறிவித்தது தவறு என்று சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். விவசாயிகளுக்கு ரெண்டு கையில விலங்கு மாட்டிவிட்டு விவசாயம் செய்யுங்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி அறிவித்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்ல வருகிறேன். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து சொல்கிறோம், உங்களுடைய விவசாய சங்க மாநாட்டில் இதற்கு எதிராக தீர்மானத்தை போட்டியா? இதான் உனக்கு தீர்வா? தீர்வு எப்படி கிடைக்கும் என்று விவசாயிகளுக்கு விளக்கினாயா? எந்த போராட்டமும் விவசாயிகளுக்கு ஆதரவாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடத்தவில்லை என்று சொல்லி.